ஏன் 5 முறை முதலமைச்சராக இருந்த உங்களுக்கு அன்னைக்கெல்லாம் வரல? சீமான் ஒருத்தர் வந்து பேசி அரசியல் செய்து பிற்பாடு இன்னைக்கு நீங்கள் ராஜேந்திரன் தேடிட்டு போறீங்கன்னாக்கா இது பேர் 420யா இல்லையா?
நிச்சயமா
நியாயமான மனுஷன். ஏற்கனவே சீமான் வந்து இந்த விஷயத்த பேசிட்டாரு, எங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு காசும் கொடுத்துட்டாரு, நாங்கள் கை நீட்டு வாங்கிட்டோம் ஐயா, தொந்தரவு பண்ணாதீங்க ஐயா, குடியானவங்க அவங்களாம் விவசாயம் பண்ண அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் சொல்லிட்டாரு.
அந்த பகுதி மக்கள் சொல்லிட்டாங்க. மறுபடியும் வசூல போட ஆரம்பிச்சிட்டாரா? இந்த பத்திரப்பதிவு பண்றதுக்கு அவருக்கு ஏது காசு, எங்கிருந்து வந்துச்சு? வசூல் பண்ணாரு, திரள் நிதி திருடினாரு.
ஆமா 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 ஆமா, சாராயத்தில் 1000 கோடி அடிக்கலையே சீமான். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மொத்த மொழிப்போர் தியாகிகளுடைய வரலாறும் ஒரு பெரிய ஆவணமாக கொண்டு வந்திருக்கீங்களா இது வரைக்கும் இல்லையா?
இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல.
நாம் தமிழர் கட்சி வெளியிட போகுது இப்போ சொல்ற முதன் முறையா. இப்போ உடனே பாரு, இப்போ முந்திக்கிட்டு அவங்க புக்கை வெளியிடுவாங்க பாரு.
அப்படிங்களா? இல்ல அந்த போராளியோட பேரை சொல்லிடலாமா?
ஏன்னா அது அசிங்கம் சொன்னாக்கா எனக்கு அசிங்கம் அது.
சரி,
ஏன்னா இது வரைக்கும் பயன்படுத்தினதே இல்லை. இவங்கெல்லாம் யோக்கியன்னு வெளியில சொல்லிக்கிட்டு மே ஜூன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிறாங்க. புரியுது இல்லை உங்களுக்கு?
எனக்கு புரியுதுண்ணா.
வேணாம், அது வேணாம், பேசினாக்கா அப்புறம் ரொம்ப கொதிப்பாயிடும்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த ஊடகவியலாளர், பத்திரிகையாளர் அண்ணன் ஏகலைவன் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
அண்ணன் சீமான் அவர்கள் 1965 மொழி போராட்டத்தில் காவலர்களின் துப்பாக்கிச் சூட்டில் மாண்டு போன ராஜேந்திரனுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்காக அவருடைய சமாதி இருக்கிற இடத்தை சுற்றி உள்ள தனியாரோட 4 சென்ட் நிலத்தை பத்திரப்பதிவு பண்ணி முடிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கடந்த பிப்ரவரி மாசம் தான் எங்களுடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களால ராஜேந்திரனுக்கு நினைவிடம் கட்ட போறோம் அப்படின்னு அறிவிச்சோம். இது தெரிஞ்ச உடனே சீமான் இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்துட்டாரு, எங்களை பார்த்து காப்பி அடிச்சிட்டாருன்னு சொல்றாங்க.
அதான் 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 பித்தலாட்டம்டா, அதான் பித்தலாட்டம். இவனுக்கு இந்த ஊதுறதுக்கு குழல் நிறைய இருக்குன்றப்ப சத்தம் அதிகமாக போகும்ல, அந்த மாதிரி இந்த ப்ராசஸை ஏற்கனவே பேசி செய்தது சீமான். இந்த தகவலை தெரிஞ்ச பிற்பாடு நீங்கள் அந்த இடத்துக்கு ஓடுறீங்க.
அப்படியா?
இதை பதிவு பண்ணிட்டார் நம்ம நிகழ்ச்சி ராவணாவுடைய பேமா மணியரசன் ஐயாவுக்கு எடுத்த அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அங்கே போய் அவங்க கிட்ட கேட்டப்ப அந்த மானஸ்தன் நல்ல மனுஷன், இல்லைங்க ஏற்கனவே சீமான்கிட்ட வாக்கு கொடுத்து அட்வான்ஸ்லாம் வாங்கிட்டோம், முடிஞ்சிச்சு பேச்சுவார்த்தை, இது அவர்கிட்ட தான் கொடுக்க போறேன்னு சொல்லி அனுப்பிட்டார்.
அப்படியா?
அதுக்கு பிறகுதான் வந்து அசிங்கப்பட்டு இப்படி வசனம் பேசின்னு திரியுதுங்க. ஏன்னா எப்போ நடந்தது மொழி பொறுத்தியாகும்
65,
நடந்துச்சுல்ல, நீ எப்போ அதிகாரத்துக்கு வந்த?
67,
அதுக்கு பிறகு எத்தனை முறை அதிகாரத்தில் உட்காந்துட்ட?
5 முறை.
அவர் வேணாம், நல்லா நல்ல வார்த்தை வாயில வர மாட்டேங்குது, குற்று. இது ஒரு கொதிப்பான விஷயம். நீ யார் பேரை சொல்லி யார் தியாகத்தை சொல்லி அந்த நாற்காலியில் உட்காந்தீங்களோ அவங்கள எடுத்து அவங்களுக்கு மணிமண்டபம் வச்சிருக்கணும். நீங்கள் மெரினா பீச்சில் அவங்களுக்கு மிகப்பெரிய மணிமண்டபம், அந்த மொழிப்போரில் இறந்த 400க்கு மேற்பட்டவர்களை பற்றியுடைய பயோகிராஃபி அந்த இடத்துல நீங்கள் வச்சிருக்கணும். இனி உலகத்தின் எந்த மூலையிலிருந்து வரவனுக்கும் இந்த மண்ணு ஒரு பாடம், இந்த மொழிக்காக ஒரு பெரிய தியாகம் செய்து இந்த மண்ணை இப்படி சேர்ந்தவர்கள் இவங்களுடைய வரலாறு இதுன்னு ஏதாவது ஒரு சாட்சி வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல.
ஏதாவது ஒரு அத்தாட்சி இருக்குதா? ஏன் 5 முறை முதலமைச்சராக இருந்த உங்களுக்கு அன்னைக்கெல்லாம் வரல? சீமான் ஒருத்தர் வந்து பேசி அரசியல் செய்து பிற்பாடு இன்னைக்கு நீங்கள் ராஜேந்திரன் தேடிட்டு போறீங்கன்னாக்கா இது பேர் 420யா இல்லையா?
நீங்க சீட்டிங் பேர் வழியா இல்லையா சொல்லு?
நிச்சயமா. ஐயா, முதல் முதல் மொழி போராட்டத்தில் உயிர் துறந்த நடராஜன் தாளமுத்துவிற்கே கடந்த ஆண்டு தான் நினைவிடத்தை கட்டி திறந்தாங்க.
அது எதனால வந்தது கடந்த ஆண்டு உங்களுக்கு?
ம்.
தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுட்டு இருக்கிறது தமிழ் தேசியம், தொடர்ச்சியாக அந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாரு சீமான். அதுக்கு பிறகு மணியரசன் அவர்கள் வந்து ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதுக்கு பிறகு நீங்க வந்து தாளமுத்து நடராசன் நீங்க பேசுறீங்க.
ம், ம், ம்.
அசிங்கமா இல்லை? ஒன்று ஒன்று நீங்க பேசிக்கிட்டு வரீங்க. அப்போ அதில் திராவிடத்துன்ற பேரை எப்படி அயோத்தி தசை பண்ணிட்டு இருந்து நீங்க அட்டையை போட்டீங்களோ, அதுல இருந்து அந்த உதயசூரியன் சின்னத்தை எப்படி கோவிந்தசாமி கிட்ட இருந்து கோவிந்தசாமி படையாச்சிட்டு இருந்து அட்டையை போட்டீங்களோ, ஒன்று ஒன்று நீங்க இன்ன வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சுயமா, ஆமா, சுயமாக உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப இல்லை.
அடுத்தவங்ககிட்ட இருந்து எடுக்கிறது.
நேற்று திடீர்னு பார்த்தா முதலமைச்சர் வந்து பாரதிதாசனுடைய பிறந்த நாள் நினைவு நாள் இந்த விஷயத்தை ஒட்டி தமிழ் வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு.
ஆமா.
அப்படி பூரிச்சு போயிருக்கலாம் உங்களுக்கு, கரெக்டு தானே?
ஆமா.
அதுவும் நீங்கள் ரொம்ப மகிழன்னாக்கா சொல்ல வேணாம் அந்த விஷயத்துல. ஆஹா, முதலமைச்சர் எவ்வளோ பெரிய தமிழ் வாரம் கொண்டாரு, இது எப்போ நீங்கள் அறிவிக்கிறீங்க?
தமிழ் வாரம். ம்.
நேற்று அறிவிக்கிறீங்க, கரெக்டா?
இப்பதான். ம்.
14ஆம் தேதி ஐயா பெ. மணியரசன் இதை பற்றி ஒரு நீண்ட அறிக்கை வெளியிட்டு தொடர்ச்சியாக முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறார்.
ம். அப்படியா?
பாரதிதாசன் பாரதியை கொண்டாடிய அளவுக்கு பாரதிதாசனை கொண்டாடவில்லை. பாரதியும் போற்றப்பட வேண்டியவர், மறுக்கிறதுக்கு இல்லை. பாரதிக்கு நடந்த அந்த லாபி, அந்த தூக்கி பிடிக்கிற அந்த விஷயம் பாரதிதாசனுக்கு இல்லை. பாரதிதாசனை நம்ம எல்லோரும் சேர்ந்து கொண்டாடணும், எல்லோரும் விழா எடுக்கணும், எல்லோரும் அதை பற்றி பேசணும், அரசு இதை முனைப்பாக செய்யணும். வேடிக்கை பார்த்துட்டே இருந்தால் தமிழ் தேசிய தலங்கள் தொடர்ச்சியாக பாரதிதாசனுடைய நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்கணும். அவர் சொன்ன அந்த அறிக்கையின் பிறகு நீங்கள் வந்து யாரையும் சொல்லியிருக்கிறான், உடனே தூக்கிட்டு வந்து நீங்கள் பாரதிதாசனுக்கு தமிழ் வார விழா.
ம். அறிவிப்பு.
அப்போ யாருக்கிட்ட இருந்து யார் களவாடிட்டு இருக்கிறான்னு தெரியல. உங்க சொந்த உங்கள் மூளையெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னா பணம் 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 சுருட்டுறது, ஊழல், முறைகேடு இதில் தான் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குதா? யாராவது ஒருத்தர் தமிழ் தேசியத்திலிருந்து பேசுவாங்க, அதை தூக்கிட்டு வந்து அரசியல் பண்றது. நீங்க பின்னாடி ஓடியாந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
பிப்ரவரியிலே போய் பார்த்துட்டாருன்னா வாங்க வேண்டியதானே?
நிச்சயமா.
அதிகாரம் உங்ககிட்ட இருந்துச்சு இல்லை, ஏன் வாங்கலை? இத்தனை வருஷமா வாங்குறது
நீங்க 4 சென்ட் இல்ல 4 ஏக்கராவே வாங்கி போட்டிருக்கலாம்.
இல்லை, அது ஏன் வாங்கலை, ஏன் வாங்க முடியல?
ம்.
நியாயமான மனுஷன். ஏற்கனவே சீமான் வந்து இந்த விஷயத்த பேசிட்டாரு, எங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு காசும் கொடுத்துட்டாரு, நாங்கள் கை நீட்டு வாங்கிட்டோம் ஐயா, தொந்தரவு பண்ணாதீங்க ஐயா, குடியானவங்க அவங்க விவசாயம் அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் சொல்லிட்டாரு.
அந்த பகுதி மக்கள் சொல்லிட்டாங்க. ம். ம், ம், ம்.
அதனாலதான் வழி தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறாங்க இவர்.
இல்ல இதை எப்படி
அதனால தான் என்ன பண்ணாரு, நீங்க பார்த்துருப்பீங்க, 3 மணி நிகழ்ச்சி ஏன் 11 மணிக்கு மாத்தினதுக்கு அவர் சொல்றாரு, பட்டுன்னு மாத்தணும்னு நிகழ்ச்சியெல்லாம் ஏற்கனவே அந்த அந்த நிகழ்ச்சி நிரலுக்காக தயார் பண்ண பதாகைகள்லாம் எடுத்துட்டு திரும்பவும் போடுறோம் நாங்கள், அவசர அவசரமாக நேரம் இல்லாமல் பண்ணுறோம்.
ம், ம், ம்.
என்ன காரணம்னா உடனே நான் புறப்பட்டு போகிறேன் ஐயா, போயிட்டு அந்த இதை நான் பார்க்கணும், பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கு தான் நான் நிற்கிது. காலையில் நிகழ்ச்சி வச்சுட்டு மதியானம் புறப்பட்டு அப்படியே போகிறாரு. போயிட்டு தான் அடுத்த நாள் அந்த அவங்க குடும்பத்தை சந்தித்து பேசிட்டு அடுத்த நாள் பத்திரப்பதிவு நடக்குது.
இதான் வரலாறு. இது இது அதில் அதை பற்றி நிகழ்ச்சியிலையும் பேசியிருக்கிறாரு.
ஓ சரி.
நீங்க வந்து என்னன்றீங்க, பிப்ரவரியில் நாங்கள் பார்த்தோம், அரசு நீங்க பார்த்தோம், அது எப்படி ஒரு தனிநபர் சீமான் வாங்க முடிஞ்சது?
ம்.
ஏன் அரசு உங்களால் வாங்க முடியல?
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த விவசாயி இவர்கிட்ட சொல்லியிருக்கலாமே, அரசாங்கம் ஏற்கனவே கேட்டுட்டாங்கப்பா நான் தர முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கலாமே.
சொல்லியிருக்கலாம்ல. பிப்ரவரியில் கேட்டிருந்தாங்கன்னா பிப்ரவரிக்கு முன்னாடியே ஒரு பேசி எல்லாத்தையும் முடிச்சாச்சு, கொண்டு வந்து பேசி சந்திக்க வச்சு இவரும் போய் பார்த்து பேசி அந்த இடத்துக்கான அட்வான்ஸ்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இதான் நடந்தது.
ம்.
இந்த விஷயம் நாளைக்கு நாளைக்கு வரும், நம்ம நிகழ்ச்சியில வருது.
சரிண்ணே. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எவ்வளவு நல்ல விஷயம், ஒரு மொழி போர் தியாகிக்கு தன்னுடைய கட்சி சார்பாக அண்ணன் சீமான் வந்து மணிமண்டபம் கட்டுறாரு. அதை ஒண்ணு பாராட்டலாம், பாராட்ட மனசு இல்லை அப்படின்னாலும் கடந்து போகலாம். ஆனா வழக்கம் போல அவர் மேல அவதூற அள்ளி இறைக்கிறாங்க 200 ரூபாய் கொத்தடிமைகள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறுபடியும் வசூல போட ஆரம்பிச்சுட்டாரா, இந்த பத்திரப்பதிவு பண்றதுக்கு அவருக்கு ஏது காசு, எங்கிருந்து வந்துச்சு, வசூல் பண்ணாரு, திரள் நிதி திருடினாரு.
ஆமா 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 ஆமா, சாராயத்தில் 1000 கோடி அடிக்கலையே சீமான், சொல்லுங்க.
ம்.
லாட்ரி கிட்ட வந்து 500 கோடி வாங்கலையே சீமான், பெருமுதலாளி கிட்ட கோடி கோடியா வாங்கலையே, பாத்ரூம் கட்டுறதுல 1000 கோடி அடிக்கலையே சீமான்.
இல்ல. ம் ம் ம்.
மக்கள்கிட்ட தான் பிச்சை எடுக்கிறாரு, மக்கள்கிட்ட தான் திரள் நிதி வாங்குறாரு. அதுல என்ன பிரச்சனை?
நியாயப்படி பார்த்தா அந்த வேலையை இவங்க செஞ்சிருக்கணும்.
நீங்க செஞ்சிருக்கணும். உங்ககிட்ட அடிச்ச பணம் இருக்குது, இவர்கிட்ட உழைச்ச பணம் இருக்குது, அவ்வளவுதான் விஷயம். திரள் நிதி தான் ஆமான்னு அவரே சொல்றாரு.
ம்.
ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் தான், நான் கேட்டு 4 பேர்கிட்ட வாங்குறேன் தான். இருக்கிற சின்ன சின்ன குட்டி முதலாளிகிட்ட இருக்கக்கூடிய ஆளுகிட்ட நாங்கள் கேட்டு கெஞ்சி தான் வாங்குறோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த மண்ணை சேர்ந்தவங்களும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் 5 10 அவங்க போடுறாங்க தான் ஓப்பனாக சொல்றாரு. அப்படி சேர்த்த காசு வச்சு தானே நாங்கள் அதை உருப்படியாக செய்கிறோம்.
ம்.
நீ அடித்த காசை வச்சு நீ இல்லை கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. எப்போ வருது உங்களுக்கு புத்தி? எப்போ நீங்கள் செய்றீங்க இந்த விஷயத்த?
ம் ம் ம்.
இந்த மொழி போர்ன்றதை வச்சு தானே திமுக அதிகாரத்தில் உட்காந்தது.
நிச்சயமா
இல்லைன்னா காங்கிரஸ் நீங்கள் தோக்கடிக்க முடியுமா
ஐயா, நியாயப்படி இவங்களோட கட்சி நிதியில இருந்து அந்த நினைவிடத்தை கட்டி முடிச்சிருக்கணும்.
சொல்லு? இல்லை சரி, இப்போ கூட வேணாம், இன்னும் மற்றவங்க இருக்காங்கல்ல, எடுத்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மொத்த மொழிப்போர் தியாகிகளுடைய வரலாறும் ஒரு பெரிய ஆவணமாக கொண்டு வந்திருக்கீங்களா இது வரைக்கும்?
இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல.
நாம் தமிழர் கட்சி வெளியிட போகுது இப்போ சொல்ற முதன் முறையா. இப்போ உடனே பாரு, இப்போ முந்திக்கிட்டு அவங்க புக்கை வெளியிடுவாங்க பாரு.
அப்படிங்களா? ம் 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 ம்.
இப்போதான் நம்ம சொல்லியிருக்கிறோம் சத்தியத்துக்கு உங்ககிட்ட நெற்றிக்கண்ணில் மகிழன் கிட்ட இந்த வார்த்தையை சொல்கிறோம்.
ம்.
நாம் தமிழர் கட்சி அதுக்கான முயற்சியில் இருக்குது. மொத்த வரலாறு சேர்த்து ஒரு பெரிய ஆவணமாக கொண்டு வந்து அது எல்லாமே அந்த மண்டபத்தில் வச்சு ஒரு பெரிய காப்பகமாக வச்சு செய்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்களேன்.
ஆனா ஐயா ஏற்கனவே நிச்சயமா நிச்சயமா
உங்ககிட்ட ஒரு அடித்த கோடி இருக்குதுல்ல, பணங்கள் இருக்குது இல்லை, இந்த மொழிப்போர் தியாகியினுடைய உதிரத்திலிருந்து தான் உன்னுடைய கட்சியை பொழைச்சி வருது வெளியில.
உண்மை.
எத்தனை ஆயிரம் கோடி அவங்களுக்காக நீங்கள் கொட்டினாலும் பரவாயில்ல, அந்த மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பத்தை சந்திச்சு அவங்க வாரிசுகளுக்கு நீங்கள் இது வரைக்கும் என்ன வேலை கொடுத்துருக்கீங்க?
இல்ல, நாங்க தான் மாசம் மாசம் பென்ஷன் தந்துகிட்டு இருக்கோம்ல.
என்ன நீ கொடுக்குற பென்ஷன் பிச்சை காசு, அது பென்ஷன் எதுக்கு? அந்த குடும்பத்தை கொண்டாடி இருந்து நீ அதிகார இடத்துல வச்சிருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா எல்லாருக்குமே அரசு பணி கொடுத்துருக்கணும்,
கொடுத்துருக்கணுமா இல்லையா? என்ன நீங்க செய்திருக்கீங்க சொல்லுங்க.
ம்.
இப்ப யார் யாருக்கோ நீ எது ஒண்ணுமே இல்லை.
இது வரைக்கும்
உங்க அப்பாருக்கு வந்து நீங்க 100 கோடிக்கு மேல வந்து சமாதியை வச்சுக்கிட்டு போறவன வரலாம் வாங்க வந்து பாருங்கன்னு கூட்டு வச்சுன்னு காட்டுங்கிறீங்க. இதுக்கு மட்டும் போய் அங்கே எங்களுக்கு மத்திய அரசுல அதை சொன்னீங்களா ஒரு கேள்வியை, அன்று அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொன்னீங்கல்ல, அங்கே போயிட்டு ஒரு இந்த ராஜ்நாத் சிங்கே தான் எங்களுக்கு வரணும் பார்க்கறதுக்கு அப்படின்னு தவம் இருந்து கூட்டின்னு வந்து இங்கே வந்து அப்பாவுடைய இந்த நினைவு மண்டபத்தெல்லாம் பார்த்து அங்கே ஒரு தேட்டரில் உட்காந்து ஒன்றா உட்காந்து குஷி படுத்திட்டு போனது அவுட் ஆஃப் கண்ட்ரோலா அண்டர் கண்ட்ரோலா?
ம் ம் அண்டர் கண்ட்ரோல் தான்,
கருணாநிதி சிலை ஓமந்தூர் ராமசாமி மாளிகைக்கு அந்த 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 வளாகத்துக்குள்ளே திறக்கிறதுக்கு வெங்கையா நாயுடே தான் வேணும், பாஜகவில் இருக்கக்கூடிய துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய வெங்கையா நாயுடே தான் வேணும்னு கூட்டு வந்து வச்சுட்டு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா அண்டர் கண்ட்ரோலா?
அண்டர் கண்ட்ரோல் தான்.
புரியுதுல்ல? நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த சமாதிக்கு இத்தனை 100 கோடி கொட்டி ஒத்த மனுஷனுக்கு இவ்வளோ பண்றீங்களே, அந்த உயிரம் சிந்திய அத்தனை குடும்பத்துக்குமான ஒரு கண்காணிப்பு ஒரு இடம், ஒரு மணிமண்டபம் பிரம்மாண்டமாக கட்டி 5 ஏக்கர்ல நீங்க வைங்க, நீங்க பெரிய இடத்துல வந்து வச்சு அவங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிலையை வச்சு உருவாக்கி அதனுடைய வரலாறு உலகத்துலேருந்து எவன் வந்தாலும் மொழிக்காக இப்படி ஒரு போராட்டம் இந்த மண்ணில் நடந்திருக்குதா? வங்கதேசம் நமக்கு பின்னாடி நடந்தது, ஆனால் மொழி போருன்றப்ப அவங்க தான் உலக அளவில் இன்னைக்கு அவங்க போராட்டம் வந்து வச்சிருக்குது,
ஆமா ஆமா, அததான் உலக தாய்மொழி நாளாவே அறிவிச்சிருக்கிறாங்க.
அறிவிக்கிறாங்க. நீ கோட்டை விட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
அதாங்கய்யா என்னுடைய அடுத்த கேள்வியும் அதான். இப்ப இவங்களும் உருப்படியா எந்த ஒரு வரலாற்று ஆவணத்தையும் ஆவண படத்தையும் தயாரிக்கல. ஆனா உங்களுக்கே நல்லா தெரியும், உங்ககிட்ட தான் பேட்டியும் கொடுத்தாரு. மதுரையை சேர்ந்த புகைப்பட கலைஞர் எர்னஸ்டோ வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில 65 மொழி போராட்டத்தை பற்றி மிகச் சிறப்பான ஒரு ஆவணப்படத்தை தயாரிச்சு வச்சிருந்தார். அந்த ஆவணப்படத்தையும் திராவிட தரப்பை சேர்ந்த ஒரு பெரிய போராளி வாங்கி அழிச்சிட்டாரு. இவங்களும் வெளியிட மாட்டேங்கிறாங்க, நாம வெளியிட்டாலும் அதை அழிக்கிறாங்க. என்ன எனக்கு புரியலையே.
வரலாற்றை மறைக்கிறது, காலம் முழுக்க வரலாற்றை மறைக்கிறது. ஏன் வரலாறு ஆவணம் இருந்தால் தானே நீங்கள் மேலே வருவீங்க.
ம் ம்
கூடவே இருந்துக்கிட்டு நாங்கள் திருடி திருடி மறைச்சி வச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா இதுவும் தொன்று தொட்ட பழக்கம் தெரியுமா உங்களுக்கு?
ம்
மெயில்னு சொல்லிட்டு அப்போ அந்த காலத்தில் மிக பிரபலமான பத்திரிகையை பாலசுப்ரமணியன் நினைக்கிற ஒரு பெரிய பத்திரிகையாளர், அவர் வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவர், MA அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து அந்த பத்திரிகையில் வேலை செய்கிறாரு.
ஆமா, மெட்ராஸ் மெயில்.
அது புகழ்பெற்ற ஒரு பெரிய நபர். அவர் பேரை பறையன்னு போட்டு வச்சு நிற்பார். அவ்வளவு ஆவணங்களும் அவருடைய வீட்டில் அடுக்கி வச்சிருக்கிறார், பெரிய ஆவணங்கள்.
ம்
அதை இந்திய குடியரசுக் கட்சி அந்த சமூகத்தை சேர்ந்த சேகு தமிழரசன், டாக்டர் சேகு தமிழரசன் 4 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு முறை நான் பேசும்போது சொன்னார், போகிற போக்குல எதேச்சும் ஒரு விஷயத்த சொன்னார். அவர் அந்த பத்திரிகை ஆசிரியர் தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட எனக்கு பிறகு இந்த மாணவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அன்னைக்கு அவர் கல்லூரி மாணவராக இருந்துட்டு இருக்கிறார், இவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, இந்த சமூகத்துக்கு ஒரு இளைய தலைமுறையாக வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை இவர் சந்திக்கிறப்பவும் சொல்லிட்டு இருக்கிறார்.
சேகு தமிழரசன்.
இன்னைக்கு இருக்கிற மாதிரி கம்யூனிகேஷன்லாம் அன்னைக்கு இல்லை. ஒரு முறை அவர் இறந்துட்டாரு. ஒரு வெளியூரில் எங்கே சுற்றுப்பயணம் வந்துட்டு தாமதமாக தான் வராரு தகவல் தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி பெரியார் திடலேருந்து ஒருத்தர் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு.
ம்
அந்த குடும்பத்துக்கு ஒரு தொகையை கொடுத்துட்டு மொத்தமும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டார்.
பா.
இன்ன வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் ஏகலைவன் எனக்கு கொடுக்கவே இல்லை, இன்ன வரைக்கும் கொடுக்கல, இந்தா கொடுக்குறேன் இந்தா கொடுக்குறேன் நகலை எடுத்துட்டு இத்தனை வருஷம் ஒன்று எடுத்துட்டு.
ம்
இது என்னன்னா ஆவணங்களை மறைச்சிட்டாக்கா அவங்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல.
உண்மையான வரலாறு தெரியாது,
திமுகவுடைய துரோகம் எல்லாமே இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருக்குது.
ம்.
அதை அவங்க எல்லாம் பேசி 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 பதிய வச்சிருந்தாங்க. அப்படி பேட்டி கொடுத்த பல பேர் இன்னைக்கு இல்லை உயிரோட. அது ஒரு பெரிய ஆவணமாக எடுத்து கொண்டு வந்திருக்கலாம். அவரும் நம்பி அவங்க கிட்ட கொடுத்தாங்க. இந்த பேட்டியை போட்டதுக்காக என்ன வந்து இழுத்து போட்டு எழுதியிருந்ததுன்னு பார்த்துருப்பேன்.
ஆமா,
நான்
காசு வாங்கிட்டீங்க.
திடீர் பணக்காரன் ஆயிட்டேன். நான் வந்து நேரில் பார்க்கணுண்டா என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்ககிட்ட தரேன், உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு என்கிட்ட கொடுத்துருவோம். ரெண்டு பேரும் பரிமாறிக்கலாம். உங்களுடைய புழுவு தான் காலம் முழுக்க உங்களுக்கு இதே தான் புளிவு புளியே பொய் சொல்லியே சுற்றியே உங்களுக்கு பழக்கம். யாருக்கிட்ட நான் காசு வாங்கினேன், அந்த பேட்டி கொடுத்தவர் உங்கள் கூட இருந்தவர், துரோகம் பண்ணது நீங்கன்னு வந்து சொல்கிறாரு. யாருக்கிட்ட காசு வாங்கிட்டு அவருக்கு பேட்டி நான் போட்டிருக்க முடியும்?
ம்.
அவருக்கும் எனக்கும் பழக்கம் இல்லை.
இல்ல அந்த
உங்கள் முகாமில் இருந்தவர்ன்றதால அவர் எனக்கு தொடர்பும் கிடையாது. அவர் வழியை வந்து இங்கே கொடுத்துட்டு போகிறாரு.
இல்ல அந்த போராளியோட பேரை சொல்லிடலாமா?
ஏன்னா அது அசிங்கம் சொன்னாக்கா எனக்கு அசிங்கம் அது.
சரிண்ணே,
ஏன்னா இது வரைக்கும் பயன்படுத்தினதே இல்லை. இவங்கெல்லாம் யோக்கின்னு வெளியில சொல்லிக்கிட்டு மே ஜூன்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கிறாங்க. புரியுதுல்ல உங்களுக்கு?
எனக்கு புரியுதுண்ணே.
வேணாம், அது வேணா பேசினாக்கா அப்புறம் ரொம்ப கொதிப்பாயிடும், விட்டுருங்க.
சரிண்ணே, பல்வேறு தகவலை ரொம்ப விரிவா பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.